அதாவது எங்கள் வீட்டில் நடந்த உண்மையான விஷயம். ஒரு பத்து நாளைக்கு முன்னால் சேலத்தில் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க.
ஓ ஆ
இந்த பொருட்காட்சியிலேருந்து என்னென்னமோ எல்லாம் வாங்கினாங்க.
சரி,
என் மனைவி ஒன்று வாங்கிட்டு இருந்தா. என்ன தெரியுமா அண்ணா கேளுங்க, கிச்சா அண்ணா கேளுங்க, ஒரு குபேரம் பொம்மையை வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன வாங்கணும்?
எனக்கு ஒரே ஆச்சரியம்.
சரி.
இந்த மாதிரி கோயிலில் நம்ம ஆன்மீக ஆன்மீக சொற்பொழிவெல்லாம் பேசுகிறோம், நீங்களாம் குபேரன் பொம்மையெல்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க.
ஆ
எதனால் இந்த பொம்மை, இத்தனை பொம்மை இருக்கும்போது இந்த பொம்மை ஏன் செலக்ட் பண்ணேன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னால் பாருங்க ஒரு பதில், எல்லாமே தேடி தேடி பார்த்தேன், இது மட்டும்தான் பார்க்கறதுக்கு ஒன்றை மாதிரியே இருக்குது, அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன்.
ம் பா
இப்போ டிவி மேலே வச்சுக்கிட்டு நீ டெய்லியும் Pattimandram த்துக்கு போயிடுற, நீ வரலன்னா இதை பார்த்துட்டு தான் நான் தூங்குறேங்கிறான். ஆ ஏங்க ஆண்களுடைய பொழப்பு இப்படி போயிட்டு இருக்குது.
ஆ
அதை விட்டுட்டு எங்கள் அண்ணன் பாலண்ணெல்லாம் எதுக்கு இப்படி Pattimandram தெரு தெருவா பைய தூக்கிட்டு திரியிறாருங்கிறீங்க?
ஆ
அங்கே பத்மாக்கா சொல் தொல்லை தாங்கலை, அதனால் வந்து இப்படி Pattimandram பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எத்தனை பேர் எதுக்கு நீங்கள் வந்து நாலடியாரும் திருக்குறளும் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து உக்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ
அங்கே இருக்கிற புக்கள் பிடுங்களுக்கு இங்கே இருக்கிற புக்கள் பிடுங்கள் எவ்வளவோ பரவாயில்லான்னு தான் வராங்க.
அந்த புடுங்களுக்கு இந்த புடுங்கல் பரவாயில்லன்னு தான் அவங்க உட்காந்துருக்காங்க. ம்
அதாவதுங்க பழைய படத்தில் தான் கணவன் மனைவியோட உறவை பற்றி சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு சிறுகதையை சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஒரு மாலை நேரம் கணவனும் மனைவியும் என்ன பண்ணுறாங்கன்னா வாக்கிங் போகிறாங்க. அப்படி வாக்கிங் போகும்போது இரவு தொடக்கூடிய நேரம், திடீர்னு கரண்ட்டு போயிடுது.
ம்
ஒரு ஆற்று பாலம், கயிற்று பாலம், அந்த பாலத்தை கடக்கணும். இருவரும் ஜோடியாக தான் நடந்து போகிறாங்க. கரண்ட் போகுது, மின்னல் அடிக்குது, மழை வரக்கூடிய சூழல். திடீர்னு பார்த்தா அந்த கயிற்று பாலத்துக்கு அந்த பக்கம் கணவன் போயிட்டார், மனைவி வந்து இங்க இருக்கிறாங்க, போக தெரியல.
ஓ
திடீர்னு கா பார்த்தா கணவனை காணோம், பயந்துக்கிறாங்க, இருட்டு, என்னென்னமோ கத்துறாங்க, ஆகலை, எவ்வளவோ கத்தி பார்க்குறாங்க, வாங்க எனக்கு பயமாகுதுன்னு. அப்புறம் ஒரு கடுமையான ஒரு மனசோட அந்த ஆற்று பாலத்தை கடக்கிறாங்க. கடக்கும் போது என்ன நினைச்சிருப்பாங்க, உன்னை நம்பி தானே என்னை கட்டி கொடுத்தாங்க, இந்த கயிற்று பாலத்தையே என்னை கூட்டிட்டு போவோம், அங்கே போய் நின்றுட்டே சண்டாளா அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த பாலம் வந்து அருந்து விழக்கூடிய சூழல்ல இருக்குது, அதை பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாரு. இப்படி தாங்க ஒவ்வொரு கணவனும் குடும்பத்தை சுமந்து கொண்டிருப்பார்.
ஆஹா
அதை தெரியாம நாம் என்ன பண்றோம், பேசுறோம்.
அவர் அவரை திட்டுறோம்.
அதனாலதான் ஓங்கி கன்னத்து மேலே அப்புறம் இதுதான் நடக்குது. அதாவதுங்க அந்த பழைய படத்துல அவர் சொல்லுவார், சண்டை நடக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை நடக்கும். அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனால் தானே வாழ்க்கை. இப்படிதான் அங்கே ஒரு விஷயம், அதாவது போன பக்கத்தூரில் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ஆள் முப்பது வருஷங்க கல்யாணம் ஆகி தினமும் அவங்க பொண்டாட்டியை பிடிச்சிட்டு வந்து பிடிச்சிட்டு வந்து அடிப்பான்.
ம்
முப்பது வருஷமா அந்த அம்மா எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாது. இப்போ போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அழ ஆரம்பிச்சிருச்சு.
ஓ ஏன்?
இவன் இவன் போதையை போட்டுட்டு வந்துட்டு இப்படி அழுவுறதை பார்த்தா அவனுக்கே ஆச்சரியம். முப்பது வருஷமா போட்டு இந்த குப்பை குப்புறம் அழுதவே இல்லை, இன்னைக்கு அழுவுறாளே, ஆச்சரியமா இருக்குது.
ஆ
அவனுக்கு போதையே தெளிஞ்சு போச்சு. கேட்குறான், இத்தனை நாளா நீ அழுவலையே, இன்னைக்கு எதுக்கு அழுவுறன்னு? அப்பதான் சொல்றான் பாருங்க, தமிழ்நாட்டு பொண்டாட்டிங்க எப்படி புருஷன் மேல பாசமா இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
ம்
என்ன தெரியுமா? இத்தனை நாளா நீ அடிச்சது எனக்கு வலிச்சது, இன்னைக்கு எனக்கு வலிக்க வேலை, உனக்கு குடிச்சு குடிச்சு சத்து இல்லையா, அதை நினைச்சு அழுவுறன்னு மனைவி சொன்னாலாம்.
ம் ஆஹா
சாதாரண விஷயமாங்க. நீங்கள் நிறைய சொல்லிட்டு போலாங்க, நேரத்தின் அருமை கருதி. ஏன்னா இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு எங்களுக்கு சிவராத்திரியில் மேட்டூரில் Pattimandram இருக்குது.
ஆமாம்.
அதனால் நம்ம கிளம்பி ஆகணும்.
ம்.
அந்த காரணத்தை கருதி, ஏன்னா நாங்கள் Pattimandram பேசும்போது ஊர்க்காரங்க சொன்னாங்க, எந்திரிச்சு யாருமே போகக்கூடாதுங்க, நல்லா நடக்குன்னு. அந்த மாதிரி தான் இந்த Pattimandram உண்மையால் நடக்குதுன்னா நல்லா கை தட்டுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த Pattimandram நடந்திருக்குது.
உண்மையாகவே நடக்கும். ம்.
நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேங்க.
ம்.
இன்னைக்கு தலைப்பு என்ன வச்சிருக்கிறாங்கன்னா, ஏன்னா நீங்கள் சாதாரணமாக தீர்ப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க.
ம்.
பாண்டிய மன்னன் வந்து தவறான தீர்ப்பு சொன்னதுனால தான் உயிரை விட்டான். இன்னைய வரைக்கும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை படிக்கிறோம்.
ஆ.
இன்னைக்கு நடக்கிறது ஒரு வரலாறு தான். நீங்கள் தான் நீதிபதி.
ஆமாம்.
பாண்டிய மன்னன் தவறான தீர்ப்பு சொன்னதுனால உயிரை விட்டானா என்ன அர்த்தம்? நீதிபதியோட உயிர்லாம் முக்கியம் இல்லை, நீதியோட உயிர் தான் முக்கியம். நீதி தான் சாவக்கூடாது. நீதிபதி என் வாயில சொல்லலை நான். அதனால குடும்பத்தோடைய வெற்றிக்கு காரணம் ஆண்களா பெண்களா என்ற இந்த சிலப்பதிகாரத்திலிருந்து அடுத்த வந்த இந்த இரண்டாவது காவியத்துல நல்லதொரு தீர்ப்பை சொல்லி வீட்டுக்கு போனா நீங்க
ஆ.
அதை நான் அப்புறம் சொல்றேன். அதனால நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக ஒரு அப்பாவோட வழியை.